நண்பர்களே, பைபிளில் இருக்கிற பல கேரக்டர்ஸ் நம்ம இந்து புராணங்கள்லையும் இருக்கிறாங்க. நோவா தான் இந்தியர்களுடைய மனு. நோவாவின் பெருவெள்ளம் மனுவின் மகா ஜலப்பிரளயமாகுது. பைபிளின் வம்சாவளி பட்டியலின் பிரகாரம் இந்த வெள்ளம் நிகழ்ந்தது கிமு மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்று எட்டாம் ஆண்டில். பைபிளில் நோவாவுடைய ஒரு மகனுடைய பெயர் சேம். இவர் தான் நம்முடைய பரத மகாராஜா. இவரை பரத் அப்படிங்கிறாங்க, அதாவது நெருப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த பட்ட பெயரை அடிப்படையாக கொண்டு இந்தியாவையும் பாரத் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ நம்முடைய லிஸ்டில் அடுத்த நபர் பைபிளில் காம் என்று அழைக்கப்படுகிற காமதேவன். இவர் சேம் என்கிற பரத மகாராஜாவின் சகோதரர். இந்த சேமையும் காமையும் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் காமனும் சாமனும் என்று பல இடங்களில் சேர்த்து கூறுகின்றன. இந்த காமன் சாமனிடமிருந்து ஆட்சியை தட்டி பறிக்க முயன்றார் என்றும் பண்டைய இலக்கியங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, இந்த காமன் தான் பாரசீக நாட்டவரின் ஜோராஸ்ட்ரர் என்ற மத தலைவரானார் என்று வரலாற்று அறிஞர் பெரோசஸ் கூறுகிறார். இப்போ நம்முடைய லிஸ்டில் அடுத்த நபர் பைபிளின் மிஸ்ராயிம். இவர் காமதேவனின் கடைசி மகன். இவர்தான் நம்முடைய இந்திரன். நண்பர்களே, வெள்ளத்திற்கு பின்வந்த நாட்களில் எகிப்து இந்தியாவின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திய போது மிஸ்ராயிம் இந்திரனானார். அதனால தான் இன்னைக்கு கூட வடநாட்டில் எகிப்தை மிஸ்ர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நபர் தான் கிரேக்கர்களின் ஜியூஸும் கூட. சரி, நாம பார்க்க போகிற அடுத்த நபர் நோவாவின் மூன்றாவது மகனான யாப்பேத்து. இந்து மதத்தில் இவர் யயாதி. இவரை பற்றி பல கதைகள் உண்டு. இருந்தாலும் இவர்தான் ஐரோப்பா மற்றும் குளிர் நாடுகளின் மூல தந்தை என்பது இந்தியர்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நோவாவின் வெள்ளத்திற்கு ஐநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய சந்ததியினரான குரு வம்சத்தவர் இந்தியாவை ஆண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க காலத்துல தான் குருக்ஷேத்திர யுத்தம் அப்படின்னு சொல்ற மகாபாரத போர் கிமு சுமார் ஈராயிரத்து எழுநூற்று ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் நிகழ்ந்தது. அடுத்தபடியா நாம் பார்க்க போகும் நபர் பைபிளின் கூஷ் என்பவர். இவர் காமதேவனின் மகன்களுள் ஒருவர். கிமு ஈராயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு வாக்கில் தன்னுடைய மக்களுடன் இவர் இந்தியாவிற்கு வந்தார். இந்த கூஷை விட்டா இந்து மதமே இல்லை என்று கூறலாம். ஏன்னா சிவனுக்கும் ராமருக்கும் தகப்பன் இவர்தான். இவரை தசரதர் இல்லாட்ட கஷ்யப்பர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் இவரை பற்றிய பல விஷயங்கள் வேண்டுமென்றே மறைக்கப்பட்டிருக்கின்றன. சரி, நம்முடைய பட்டியலில் அடுத்த நபர் ராஜா நிம்ரோத். இவரும் கூஷ் என்ற தசரதரின் மற்றொரு மகன்தான். இவர் நினிவே நகரத்தை தலைநகராக கொண்டு பண்டைய அசிரியாவை ஆட்சி செய்தார். இவர் மெசொப்பொட்டேமியாவிலும் பல நகரங்களை நிறுவினார். இவர்தான் சிவபெருமான் நண்பர்களே. இவர் ஒரு ராட்சதரும் கூட. அதனால தான் இவருக்கு பெரிய பெரிய சிலைகள்லாம் பண்றாங்க. நாம் அடுத்தபடியாக பார்க்க போகும் நபர் தம்முசு. இவர் நிம்ரோத் என்ற சிவனின் மகன். நம்ம நாட்டில் இவரை கார்த்திகேயன் அல்லது முருகன் என்று அழைக்கிறோம். இவருக்காக இஸ்ரவேல் நாட்டு பெண்கள் அழுது புலம்பியதாக பைபிளின் எசேக்கியேல் புத்தகத்தில் ஒரு பகுதி உண்டு. இப்போ நாம ராமரை பற்றி பார்ப்போம். ராமரும் கூஷினுடைய மகன்தான். ஆனால் கூஷை தசரதர் என்று அழைத்து அவர் யார் என்பதை மறைத்து வைக்க பார்க்கிறார்கள். தசரதர் அப்படின்னா என்ன? அவர்கிட்ட பத்து ரதங்கள் இருந்தது அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். இருந்தாலும் ராமருடைய மகனுக்கு குஷ் அப்படின்னு பெயர் வச்சது அவங்க தாத்தா யார் அப்படிங்கிறத காட்டி கொடுக்குது. இந்த மாதிரி நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியலை இல்லை பிடிக்கலை அப்படின்னா என்னுடைய மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். அப்போது நான் சொல்லும் விஷயங்களுக்கு பின்னால் மற்றொரு பெரிய கதை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வரும். சரி, என்னுடைய சேனலுக்கு இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய இன்ஸ்டாகிராம் இல்லாட்ட ஃபேஸ்புக் பேஜில் மெசஞ்சர் ஆப் மூலமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். சரி நண்பர்களே, என்னுடைய வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.